அங்கே போயிட்டு அப்படி
Hello friends, welcome back to Supriya Tamil channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம எல்லாருமே நல்லா இருப்போன்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மலைகளின் ராணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊட்டிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி மலை மேலே இப்போ வந்து பஸ் ஏறிட்டுருக்கு. ஒரு ட்ராவல் பஸ் நாங்கள் போயிட்டுருக்கோம். பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலில் எக்ஸாம் 10th and 12th முடிச்சு 20 நாள் மேலே ஆயிடுச்சு. நாங்கள் எலெக்ஷன் போயிட்டு வந்துட்டு எக்ஸாம் ரிசல்ட் போட்டு கொடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பிள்ளைங்களாம் அதுக்குள்ளே போர் அடிக்குது போர் அடிக்கிறீங்க கூப்பிட்டு போங்கன்னாங்க. சரி, பாண்டிச்சேரியில் வந்து ஒரு டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் வந்து பேக்கேஜ் டூர் எடுத்தாங்க, 2 days tour. சரி கிளம்பிடலான்னு சொல்லி பிளான் பண்ணி கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊட்டிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். ஏன்னா வெயிலுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? வீட்டுக்குள்ளே ஏசி காற்று வாங்கிறத விட இயற்கையான காற்று வாங்குறது நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சண்டே நைட்டே வந்து மேட்டுப்பாளையத்தில் வந்து ரூம் எடுத்து தங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஒரு 5:30 போல் கிளம்புனோம். கொஞ்சம் இருட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப சில்லுன்னு கிளைமேட் இருந்துச்சு. நம்ம திருப்பதி மலை ஏறதை விட அது கொஞ்சம் டேஞ்சரஸ் தான் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 30 ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு டேர்னிங்க்கும் அவங்களோட சத்தம்லாம் கேட்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப ஸ்லோவாக தான் பஸ் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபாஸ்ட்டாக போக முடியாது போல இருக்குது. வீட்டுக்குள்ளே ஏசி போட்டு உட்காந்து எப்படி ஃபீல் பண்ணுமோ அதே போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இயற்கையான சில்லுன்னு ஒரு காற்று. அப்புறம் மேலேருந்து பார்க்கும்போது மலைகளோட வியூ, வீடுகளோட வியூலாம் பார்க்கும்போது மனசு அப்படியே வேறு லெவலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஊட்டி டவுனுக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். வரும்போதே டிரைவர் சொல்லிட்டாரு, பஸ் வந்து உள்ளே போகாது, டவுனில் போய் நிறுத்திடுவேன், அதுக்கப்புறம் வந்து பேக்கேஜ் டூர் பஸ் இருக்கும், நான் அரேஞ்ச் பண்ணி விடுறேன், அதில் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லாக் ஒரு இன்ட்ரெஸ்டிங் லாகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து என்ன ஃபீல் பண்ணீங்க ஊட்டிக்கு வந்திருந்தீங்கன்னா என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வேன் வந்து இந்த இடத்துல நின்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கேருந்து நாங்கள் வந்து பேக்கேஜ் டூர் போகக்கூடிய வேனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். அவங்க வந்து 5 இடம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு இந்த வேன் பார்த்தீங்கன்னா டீ ஃபேக்ட்ரி அண்ட் சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த ஃபேக்ட்ரிக்கிட்ட வந்துட்டோம். இங்கே வந்து 20 ருபீஸ் அடல்ட்டுக்கும் 10 ருபீஸ் வந்து குழந்தைங்களுக்கு டிக்கெட் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, படிக்கட்டு ஏறி டிக்கெட் வாங்கிட்டு போனோம், மேலே போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்துருக்கிறது வந்து ஏப்ரல் 28 அன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி சண்டேங்க பயங்கர ரஷ் இருந்துச்சு. அதுவே அவங்க பேசிக்கிட்டாங்க, மே மாதம்லாம் இன்னும் வந்து கால் வைக்கக்கூட இடம் இருக்காது, கொஞ்சம் ஃப்ரீயாக நிற்கக்கூட முடியாதுன்னு சொன்னாங்க. சரி, லைனில் நின்று டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டோம். வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த மாதிரி வந்து ட்ரையர் வச்சு ட்ரேயில் வந்து டீ இலைகளை போட்டு வச்சுருந்தாங்க. இது வரைக்கும் என் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. அது மாதிரி பார்க்குறவங்க கூடிய சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ளசண்ட்டான ஸ்மெல் ஃபீலிங்கோட உள்ளேருந்து வெளியில் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா அப்படின்னு ஒரு டவுட் கூட வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 10 ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் காலையில். ஆனால் வந்து தெரியவே இல்லை. ஒரு 7 மணி 7 மணி போல் தான் இருந்துச்சு. நம்ம ஊரில் எல்லோரும் வெயில் பின்னுவார். இங்கே டெம்பரேச்சர் மிஷினில் பார்த்தோம்னா 80 டிகிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் காமிக்குது. இந்த இடத்துல வரும்போது டீ பவுடர் ஸ்மெல் பண்ணும்போது அவ்வளோ ப்ளசண்ட்டாக ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஸ்மெல் நல்லா இருந்துச்சு. நம்ம வீட்டில் என்ன தான் பேக்கெட்டில் வாங்கி குடிக்கும்போது கூட அந்த பவுடர் வந்து ஸ்மெல் போயிடும் போல இருக்குது, லைட் பேக்கெட்டில் வரதால். அந்த நேரத்தில் நமக்கு மைண்டில் ஓடுனது வந்து டீ ஆடு தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சுவை, என்ன மனம், என்ன திடம்ங்கிற மாதிரி வந்து மனசுக்குள்ளே தோணுச்சு. தயாரிக்கப்பட்ட எல்லா டீ பவுடரும் வந்து இந்த இடத்துல வந்து கலெக்ட் ஆகிடுது. இதை வந்து மூட்டை மூட்டையாக பேக் பண்ணி குடோனில் வச்சுருக்காங்க. இந்த ஸ்மெல்லை ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு கப் டீ கொடுக்குறாங்க. அந்த டீயை வாங்கி குடிச்சிட்டு அந்த இடத்துல வரும்போது இருக்கிற மைண்ட் ஃப்ரெஷ்னஸே வேறு தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கும்போது இருக்கிற டேஸ்ட்டுக்கு பாருங்கள், சொல்ல முடியல. அப்படியே பக்கத்துலேயே குடோன் இருக்குது, அதை பார்த்துட்டே வந்தோம்னா வர வழியிலே நம்ம வந்து ஃபேக்ட்ரி அவுட்லெட் சேல் அப்படின்னு போட்டிருக்காங்க. அங்கே ப்ராடக்ட் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லா ஃப்ளேவர் டீயும் நமக்கு கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், கிடைக்குதாங்க. ஆனால் எல்லாமே அரை கிலோ பேக்கெட் தான் வச்சுருக்காங்க, அது குறைவே கிடையாது. ஆனால் ரேட் ரீசனபிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நம்ம வீட்டில் நாங்கள் எப்பயுமே தாஜ்மஹால் யூஸ் பண்ணுவோம். அந்த தாஜ்மஹால் டீயோ கால் கிலோவே 250 ரூபா நான் வாங்கியிருக்கேன். அதை பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இந்த இடத்துல. அங்கே முடிச்சுட்டு பக்கத்துலேயே சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வர வழி இங்கேயும் நமக்கு சாக்லேட் கொடுக்குறாங்க டேஸ்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறாங்க சாக்லேட்ஸை. எல்லா சாக்லேட்டும் வந்து விசிபிளாக வச்சுருக்காங்க, ரேட் போட்டிருக்காங்க, 100 கிராம்ஸ் போட்டிருக்காங்க. மிக்ஸ்டு சாக்லேட் சொல்லிட்டு ஒரு பேக்கெட் வச்சுருக்காங்க. இந்த பேக்கெட் தான் அது. அதை வந்து 250 கிராம்ஸ்க்கு வந்து பேக் பண்ணியிருக்காங்க. அங்கே கொஞ்சம் சாக்லேட் வாங்கிட்டு வெளியில் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்தால் அவுட்லெட் ஃபேக்ட்ரி சேல் சொல்லிட்டு லெதர் ஐட்டம்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா sweater, bags, hand bag, purse, pouch, அப்புறம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வின்டருக்கு தேவையான கேப்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே எல்லாத்தையும் ஒரு வியூ பார்த்துட்டு கொஞ்சம் மசாலா ஐட்டம் மட்டும் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே 100 கிராம் பேக்கெட் வச்சுருந்தாங்க. பெப்பரு, ஜீரகம், அப்புறம் ஸ்டார் ஆனஸு, ஏலக்காய், நமக்கு வீட்டுக்கு தேவையான மசாலா ஐட்டம் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டேன், 1000 ரூபா சொன்னாங்க. அப்பா அப்படின்னு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் வெளியில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாரெல்லாம் இங்கே வந்து பார்த்துருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நாங்கள் பார்க்காத இடம் இருந்தாலும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நாங்கள் எங்கெல்லாம் போய் என்ன பிளேசஸ்லாம் பார்த்தோங்கிறத இந்த ட்ரிப் கண்டினியூஷனாக கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இங்கேருந்து நாங்கள் எங்கே போனோம், என்னென்ன பண்ணோம், எப்படி என்ஜாய் பண்ணோங்கிறத அடுத்த லாகில் கண்டிப்பாக கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் என்ன வாங்கினேன் இந்த ஏரியாலங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மஞ்சள் கலர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் டீ பேக்கெட், அது ஹாஃப் கேஜி வந்து 200 ரூபா. இது கார்டமம் டீ பேக்கெட், இதுவும் ஹாஃப் கேஜி வந்து 220 ரூபா. அப்புறம் கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் 50 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. இது மிக்ஸ் சாக்லேட் 250 கிராம் வந்து 250 ருபீஸ். இது இதில் ஒரு 3 பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெருசு ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே எங்கள் கோ சிஸ்டர்ஸ் 2 பேருமே இருக்காங்க, ஒரு ஒருத்தர் 2 பேரும். அதனால் வந்து 3 பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நாங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Supriya Tamil channel subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாகில் பார்க்கலாம். பாய்.